வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரம் தொடர்பாக, தீபம் ஏற்றுவது தொடர்பாக ஏகப்பட்ட கேசஸ் உயர் நீதிமன்ற மதுரை கிளையில நடக்குது. ஜஸ்டிஸ் gr swaminathan அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்ற உத்தரவை பிறப்பிச்சார்ல, அதனை எதிர்த்து மேல்முறையீடு தமிழக அரசாங்கம் சார்பாக செய்யப்பட்டிருக்கு. இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த கேஸை விசாரிச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல, அதாவது தனி நீதிபதியுடைய உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீடு வழக்கு. இந்த வழக்குல காவல்துறை சார்பாக ஒரு வழக்கறிஞர் ஆஜராயிருக்காரு. அவர் பேரு vikas singh. நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன். இந்த வழக்கறிஞர் GRSக்கு எதிராக வார்த்தையை விட்டிருக்காரு. என்னன்னா, தனி நீதிபதி தேர்தலில் போட்டியிட தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தையை இந்த வழக்கறிஞர் விட்டிருக்காரு அந்த மேல்முறையீட்டு வழக்குல. இது ஒரு பெரிய பரபரப்பா பேசப்பட்டுச்சா? நேற்று பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு தீபம் ஏத்தணும், அப்படி ஏத்தலைன்னா 6:05க்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு GRS Karthigai அன்னைக்கு சொல்லியிருந்தார்ல, அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்திருக்கு. யார் தலைமையில? ஜஸ்டிஸ் gr swaminathan அவர்கள் தலைமையில விசாரணைக்கு வந்திருக்கு. மதுரை மாவட்ட ஆட்சியர், மதுரை போலீஸ் கமிஷனர் இவங்கெல்லாம் நேரடியாக ஆஜராயிருக்காங்க. தலைமை செயலாளர் மற்றும் சட்டம் ஒழுங்குடைய ADGP காணொலி காட்சி வழியாக ஆஜராயிருக்காங்க. அப்போ அரசு தரப்பு வழக்கறிஞராக இதே vikas singh தான் நேற்று வாதத்தை முன் வச்சிருக்காரு. நீதி அரசர் gr swaminathan ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. அந்த வழக்கறிஞரை பார்த்து, என்னமோ நான் தேர்தலுக்கு போட்டியிட தயாராகிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க, நியூஸ் பேப்பரில் நான் அந்த செய்தியை வந்து படித்தேன், ஏன் இன்னொரு இடத்துல என்னை பற்றி பேசுறீங்க, ஏன் முன்னாடியே சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு gr swaminathan அவர்கள். அந்த வழக்கறிஞர் வாயவே திறக்கலையாம், அப்படியே அமைதியா இருந்தாராம். இதுதான் நீதிபதியுடைய பவரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொதுமக்கள் பாஜகவினர்லாம் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், மத்திய அரசாங்கத்துக்கு பயங்கர ஒரு கோபங்க. இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கான வங்கதேச தூதர் இருக்காருல்ல, அவரை உடனடியாக கூப்பிட்டு விளக்கம் கேட்டிருக்காங்க. செம டோஸ் விட்டுருக்காங்க. இதன் பின்னணி என்னன்னா, சமீபத்தில் வங்கதேச தேசிய குடிமக்கள் கட்சியுடைய தலைவர் ஹஸ்னாத் அப்துல்லா அப்படிங்கிறது அந்த ஆளுடைய பேரு. அந்த ஆள் என்ன பேசியிருக்கானா, பங்களாதேஷில் பிரிவினைவாத இந்திய எதிர்ப்பு சக்திகளுக்கு நாங்கள் அடைக்கலம் கொடுப்போம், இந்தியாவை பிரிக்கணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ அவங்களுக்கு பங்களாதேஷில் நாங்கள் இடம் கொடுப்போம், இடம் கொடுத்து நாங்கள் வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவிட்ட இருந்து நாங்கள் பிரிப்போம், இந்தியாவை துண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேச தேசிய குடிமக்கள் கட்சியுடைய தலைவர் பேசியிருக்கான் பங்களாதேஷில். இதுல டென்ஷன் ஆகி மத்திய அரசாங்கம் இந்தியாவுக்கான பங்களாதேஷ் அம்பாசிடரை தூதரை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. என்ன உங்க நாட்டில் எங்க நாட்டுக்கு எதிராக இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதுவும் ஒரு கட்சியுடைய தலைவர் பேசுறாரு, பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விளாசி இருக்காங்க, டோஸ் விட்டுருக்காங்க.
பங்களாதேஷெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு எதிராக பேசுறானுங்க பாருங்க. இன்னைக்கு பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாவதற்கே நம்ம நாடு தான் காரணம். நம்ம நாடு தான் பாகிஸ்தான் கூட சண்டை போட்டு பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடை உருவாக்கி கொடுத்துச்சு. அந்த நன்றி உணர்வு கொஞ்சம் கூட இல்லாம இன்னைக்கு அதே பங்களாதேஷோட கை கோர்த்துக்கிட்டு நம்ம நாட்டுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்கானுங்க. முகமது யூனஸுடைய தலைமையில இன்னைக்கு பங்களாதேஷ்ல கவர்மெண்ட் வந்துச்சோ, இடைக்கால அரசு உருவானுச்சுல, அப்பவே தெரிஞ்சு போச்சு இந்தியாவுக்கு எதிராக இவனுங்க இனிமே நடக்க போறானுங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இவனுங்களை ஒழிக்கிறதுக்கு, இவனுங்களை அடக்கிறதுக்கு 2 பிரம்மோஸ் பத்தாது. ஓவரா வார்த்தையை விட்டுக்கு இருக்கானுங்க. அது பங்களாதேஷுக்கு நல்லது இல்லை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காஷ்மீருடைய முதல்வர் ஒமர் அப்துல்லா இருக்கார்ல, அவர் சமீபத்தில் இந்தி கூட்டணிக்கு ஒரு ஆப்பு வச்சிருந்தாரு. இந்தி கூட்டணி ஐசியூக்கு போகக்கூடிய நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இவிஎம், அடுத்து இந்த ஓட்சோரி அப்படிங்கிற கேம்பெயின் இருக்குல்ல, இதெல்லாம் காங்கிரஸ் ஆரம்பிச்சது, இந்தி கூட்டணிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒமர் அப்துல்லா ரெண்டாவது ஆப்பு வச்சிருந்தாரு. இப்போ மூணாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நேஷனல் மீடியா ஏற்பாடு பண்ண ஒரு சம்மிட்ல கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அவர்கிட்ட ஒரு கேள்வி வருது. இந்தியாவில் எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் modi கவர்மெண்ட் பாரபட்சமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒமர் அப்துல்லா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இதை நான் ஒத்துக்க மாட்டேன். இப்போ எங்க மாநிலத்தை பொறுத்த வரைக்கும், காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னு modi கவர்மெண்ட் நினைச்சிருந்தா நிதியை வந்து ரிலீஸ் பண்றதுல அவங்க கொஞ்சம் காலதாமதம் செஞ்சிருந்தாலே நாங்கள் வந்து பெரிய ட்ரபிளுக்கு வந்து உள்ளாயிருப்போம். ஆனால் அப்படி பண்ணலை. கரெக்டாக சரியான நேரத்தில் எங்கள் மாநிலத்துக்கு ஜம்மு காஷ்மீருக்கு நிதியை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டதை விட கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க எங்கள் மாநிலத்துக்கு. ரெண்டு. மூணாவது, நார்மலாக யூனியன் டெரிட்டரிக்கு special assistance scheme for capital எக்ஸ்பெண்டிச்சர்லாம் ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் அலாட் பண்ணுவாங்க, யூனியன் டெரிட்டரிக்கு அலாட் பண்ண மாட்டாங்க. ஆனால் லாஸ்ட் 2 இயர்ஸாக எங்களுக்கு வந்து இந்த ஸ்கீமை வந்து அலாட் பண்ணிக்கிருக்காங்க. மேலும் எங்களுடைய ஜம்மு காஷ்மீருக்கு வட்டி இல்லாத கடன் வழங்குறாங்க. நிறைய ஸ்கீம்ஸை வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறதுக்கு வட்டி இல்லா கடன் கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். 45 வருஷம் வட்டி இல்லா கடன். அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது modi சர்க்கார் பாரபட்சமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒமர் அப்துல்லா பேசியிருக்காரு. இது இந்தி கூட்டணிக்கு பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the parties தான் தேசிய மாநாடு கட்சி. அதனுடைய ஹெட்டு, அதனுடைய சிஎம் இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.